நாய் கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம், இணக்க சபை உறுப்பினர் கைது. Yoshitha Rajapaksa வுக்கு பிணை. புலமை பரிசில் பரீட்சை மீள் திருத்தங்களுக்கு இணையவழியூடாக விண்ணப்பிக்க இன்று முதல் பிப்ரவரி ஆறாம் திகதி வரை கால அவகாசம். இணையதள ரயில் பயணச்சீட்டு மோசடியுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் மற்றுமொரு சந்தேக நபர் கைது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டிற்கான பாடசாலைகளின் முதலாம் தவணை இன்று ஆரம்பமாகியுள்ளது. முதலாம் தவணையின் முதல் கட்டம் எதிர்வரும் மார்ச் மாதம் பதினான்காம் திகதி வரை நடைபெறவுள்ளது. மேலும் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி முதல் பதினோராம் திகதி வரையிலும், முதலாம் தவணை மூன்றாம் கட்டம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் திகதி முதல் மே மாதம் ஒன்பதாம் திகதி வரையிலும் நடைபெறும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மூன்றாம் தவணை கற்றல் செயற்பாடுகள் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதியுடன் நிறைவடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் நேற்று கைது செய்யப்பட்ட முப்பத்தி நான்கு இந்திய மீனவர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவர்களை எதிர்வரும் ஐந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பதில் நீதவான் எஸ் சிவபால சுப்பிரமணியம் உத்தரவிட்டார். எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் இரணைதீவை அண்மித்த கடற்பகுதியில் நேற்று அதிகாலை முப்பத்தி நான்கு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டதுடன் அவர்களது மூன்று படகுகளும் கடற்படையினரால் மீட்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் கடந்த சனிக்கிழமை ஒரு நாளில் மாத்திரம் நூற்றி இருபத்தி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதி வரை நான்காயிரத்தி நாற்பத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கடந்த சில நாட்களாக நிலவி வந்த மழையுடன் கூடிய வானிலை மற்றும் வெள்ளம் காரணமாக டெங்கு பரவல் அதிகரித்துள்ளது. டெங்கு பரவலை கருத்தில் கொண்டு பத்தொன்பது சுகாதார மருத்துவ அதிகார பிரிவுகள் அதி உயர் டெங்கு அபாயம் மிக்க பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே இந்த வருடத்தில் டெங்கு காய்ச்சலால் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் எதிர்வரும் நாட்களில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் டெங்கு அபாயத்தை கருத்தில் கொண்டு தாம் வாழும் சூழலில் டெங்கு நுளம்புகள் பெருகக்கூடிய பகுதிகளை இனங்கண்டு அவற்றை இல்லாதொழித்து தூய்மையாக வைத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் ரயோரி அரச வைத்தியசாலை வைத்தியர்களின் விடுமுறைகள் மறு அறிவித்தல் வரை ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் அடையாளம் காணப்படாத நோய் தாக்கத்திற்குள்ளான பதினேழு பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து வைத்தியர்களின் விடுமுறைகள் மறு அறிவித்தல் வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த டிசம்பர் மாதத்திலிருந்து இதுவரை அடையாளம் காணப்படாத நோய் தாக்கத்திற்குள்ளான பதினேழு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் பலர் பாதிக்கக்கூடும் என்பதால் வைத்தியர்களின் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த வைத்தியசாலையின் முதல்வரை மேற்கோள் காட்டி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
குறித்த நோயால் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்கு மூளை பாதிப்பு மற்றும் நரம்பு மண்டல பாதிப்பு ஆகியவையே காரணம் என்று கண்டறியப்பட்டுள்ளது. இதனிடையே குறித்த நோய் தாக்கத்திற்குள்ளானவர்களுடன் தொடர்புகளை பேணியவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி முப்பதாக அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்முவில் உள்ள வைத்தியசாலை ஒன்றிலும் சண்டிகரில் உள்ள வைத்தியசாலை ஒன்றிலும் சிகிச்சை பெற்று வரும் மூன்று பேரின் உடல்நிலை கண்காணிக்கப்பட்டு வருவதாக வைத்தியசாலை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதேவேளை குறித்த நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த ஒன்பது பேரின் உடல்நிலையில் முன்னேற்றம் இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இருப்பினும் பாதிக்கப்பட்ட ஜம்மு காஷ்மீரின் சிற்றூர் கட்டுப்படுத்தப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் குரங்கு தள்ளிவிட்டதால் மாணவியொருவர் உயிரிழந்த சம்பவம் இந்தியாவின் பீகார் மாநிலத்தில் பதிவாகியுள்ளது. சிவன் மாவட்டம் மகர் என்னும் சிற்றூரைச் சேர்ந்த பிரியா குமாரி என்ற மாணவி நேற்று முன்தினம் பிற்பகல் தமது வீட்டின் மாடியில் படித்துக் கொண்டிருந்ததாக கூறப்பட்டது. அப்போது திடீரென அங்கு வந்த குரங்கு கூட்டம் அவரை துன்புறுத்தியதாகவும் அச்சத்தில் அவரால் அங்கிருந்து நகர முடியவில்லை எனவும் சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் கூறினர். அயலவர்கள் சத்தம் எழுப்பி குரங்கு கூட்டத்தை விரட்ட முயன்றபோது மாணவி படிகளில் இறங்க முற்பட்டுள்ளார். அதன்போது அங்கிருந்து ஒரு குரங்கு மாணவி மீது பாய்ந்து தள்ளிவிட்டதால் அவர் மாடியிலிருந்து கீழே விழுந்தார். தலை உட்பட பல இடங்களில் காயம் ஏற்பட்டுள்ளது. சுயநினைவற்ற நிலையில் அவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புலமை பரிசில் பரீட்சை மீள் திருத்தங்களுக்கு இன்று முதல் பிப்ரவரி ஆறாம் திகதி வரை இணையவழி ஊடாக சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். பெறுபேறுகள் மீள் பரிசீலனைக்காக இணையவழி முறைமையின் மூலம் விண்ணப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் கடந்த வியாழக்கிழமை வெளியிடப்பட்டன. அதற்கமைய பெறுபேறுகளை மீள் பரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்களை இன்று முதல் பிப்ரவரி ஆறாம் திகதி வரை சமர்ப்பிக்கலாம் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது பரீட்சை மையங்களில் நடைபெற்றது. மூன்று லட்சத்தி பத்தொன்பதினாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி நான்கு மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியிருந்த நிலையில் ஐம்பத்தோராயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்கு மாணவர்கள் வெட்டு புள்ளிகளுக்கு மேல் புள்ளிகளை பெற்றுள்ளனர். இதனிடையே குறித்த பரீட்சையின் முதலாம் வினாத்தாளில் மூன்று வினாக்கள் பரீட்சைக்கு முன்னரே வெளியான நிலையில் தொடர்ந்து ஏற்பட்ட நெருக்கடி நிலைகளினால் பெறுபேறுகளை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த Yoshitha Rajapaksa பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி MAHINDA ராஜபக்சவின் மகனான Yoshitha Rajapaksa கொழும்பு நீதவான் நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ரத்மலானை ஸ்ரீமல் பிரதேசத்தில் உள்ள முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கியது தொடர்பாக யோஷித ராஜபக்சவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி MAHINDA ராஜபக்சவின் மகனான Yoshitha Rajapaksa அவரது சொந்த ஊரான பெலியத்த பகுதியில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். யோஷித தனது தந்தை ஜனாதிபதியாக இருந்தபோது தனது பாட்டியின் பெயரில் கல்கிசையில் காணியை வாங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். அந்த காணியை வாங்க பயன்படுத்தப்பட்ட பணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கு பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருகின்றது. இணையதள ரயில் பயணச்சீட்டு மோசடியுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் மற்றுமொரு சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி விசேட குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கண்டி ரயில் நிலையத்திற்கு அருகில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கடுகண்ணாவை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதானவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் ரயில் டிக்கெட்டுகளை வெளிநாட்டவர்களுக்கு அதிக விலைக்கு விற்பனை செய்து வந்துள்ளதுடன் அவரிடமிருந்து இரண்டு இ டிக்கெட்டுகள் மற்றும் இரண்டு கையடக்க தொலைபேசிகளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். குறித்த நபர் மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். எல்ல ஒடிசி ரயில் சேவைக்கான இணையதள ரயில் பயணச்சீட்டு விற்பனையில் மோசடி இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் குறித்த கைது சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இணையதளத்தில் நாற்பத்தி இரண்டு செகண்ட்களில் ரயில் பயணச்சீட்டுகள் விற்று முடிந்த சம்பவம் தொடர்பில் கடந்த வாரம் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். ரயில் பயணச்சீட்டுகள் விரைவாக கொள்வனவு செய்யப்பட்டு பின்னர் இரண்டாயிரம் ரூபாய் பெறுமதியான பயணச்சீட்டு பதினாறாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பூதன் வயல் கிராமத்தில் தண்ணி முறிப்பு பாடசாலை இயங்கிய காணி அபகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை விடுவிக்குமாறு வலியுறுத்தியும் இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பூதன்வயல் தண்ணி முறிப்பு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை அமைந்திருந்த காணிக்கு அருகில் ஊர் மக்கள், பாடசாலை சமூகத்தினர் இன்று காலை கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோரிக்கை வாசகங்கள் அடங்கிய பதாதைகளுடன் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தீர்வு கிடைக்கும் வரை போராட்டத்தில் ஈடுபடுவதாக தெரிவித்த அவர்கள் தற்காலிக கொட்டகை அமைத்து போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். தற்போது குறித்த பாடசாலை பூதன்வயல் பொது நோக்கு மண்டபத்தில் மரங்களுக்கு கீழ் ஐம்பத்தி மூன்று மாணவர்களுடன் வசதிகளற்ற நிலையில் இயங்கி வருவதாகவும் தமது கோரிக்கைக்கு தீர்வு கிடைக்காவிட்டால் போராட்டம் வலுப்பெறும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த முள்ளியவளை போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர்.
நாயொன்று கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் ஒன்று தொடர்பில் முல்லைத்தீவு மாங்குளம் பகுதியில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் நாற்பத்தி எட்டு வயதான பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாங்குளம் மதவைக்குளம் பகுதியில் உள்ள நபர் ஒருவர் வளர்த்த நாய் அவருடைய வீட்டின் அயல் வீட்டு உரிமையாளரின் ஆட்டை கடித்து ஆடு இறந்த சம்பவம் பதிவானது. இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதைத் தொடர்ந்து குறித்த முறைப்பாட்டுக்கு அங்கு இணக்கம் காண முடியாத நிலையில் இணக்க சபைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இணக்க சபையில் நாயின் உரிமையாளர் இறந்த ஆட்டிற்கு நஷ்டஈடு கொடுக்க முடியாத வறிய நிலையில் இருந்ததாலும் ஆட்டின் உரிமையாளர் குறித்த நாயை தன்னிடம் தருமாறு கேட்டதன் அடிப்படையிலும் இணக்க சபையின் உறுப்பினர்களினால் நாய் அதன் உரிமையாளரிடம் இருந்து பெறப்பட்டு ஆட்டின் உரிமையாளரிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இடம்பெற்று ஒன்றரை மணித்தியாலங்களில் ஆட்டின் உரிமையாளரால் நாயின் கழுத்தில் இருந்த கயிறு இறுகும் வகையில் இழுத்துச் செல்லப்பட்ட நிலையில் நாய் கொலை செய்யப்பட்டிருக்கின்றமை சமூக வலைதளங்களில் வெளியான படங்களின் அடிப்படையில் புலனாகின்றது. இந்த சம்பவம் முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் இணக்க சபையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் இணக்க சபை உறுப்பினரான நாற்பத்தி எட்டு வயதான பெண் மாங்குளம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மிருக வதை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.